வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா குறுவை பட்டம். இந்த குறுவை பட்டத்துக்கு ஏற்ற முதல் உரம், அதேமாரி அதிக மகசூல் பெற ஆரம்ப நிலையில் என்ன உரம் போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. காரணம் என்னென்னா, ஒரு மார்கழி மாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடையில வந்து மழையே இல்லை. அதே மாதிரி சென்ற ஆண்டுகளை விட இந்த ஆண்டு வந்து வெப்பநிலை வந்து கூடியிருக்கு. அஞ்சு டிகிரி செல்சியஸ்லேருந்து மூணுலேருந்து அஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் வந்து கூடியிருக்கு. அதேமாரி காற்றில் வந்து குளிர்ச்சி தன்மைன்றதே இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து எப்பயுமே பயன்படுத்துகிற உரங்களையே நம்ம திரும்பி பயன்படுத்தக்கூடாது. அதேமாரி கோடையில் வந்து என்ன முறையை வந்து பயன்படுத்தணும், என்ன உரம் போடணும், களைக்கொல்லி எந்த அளவு, உரங்கள் எந்த அளவு, தண்ணீர் எப்படி பாய்ச்சணும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறுவை, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை பட்டம் வந்து ஒரு ஏற்ற பட்டங்க. இப்போ வந்து இந்த குறுவைக்கு வந்து நீங்கள் விதை விடுற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஏன்னா இந்த குறுவை பட்டத்தில் இப்போ வந்து சென்ற ஆண்டை விட இந்த வன்ற இடையில வந்து மழையே கிடையாது. மார்கழி மாதத்துக்கு அப்புறம் பூமி வந்து ரொம்ப காங்கலாக இருக்குது. அதனால் வேர் வளர்ச்சின்றது அந்த அளவுக்கு இருக்காது. அப்போ நம்ம போடுற உரங்களை வச்சு வேர்களோட வளர்ச்சியை வந்து அதிகரிக்கணும். அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். சரி விவசாயிகளே, ஃபஸ்ட்டு நீங்கள் விதை விட்றீங்கன்னா குறுவையை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே நீங்கள் நாற்றை வந்து கண்டிப்பாக எடுத்து நீங்கள் நட்டணும். அப்படி நீங்கள் நட்டால் தான் அதிகப்படியான தூர்கள் வெடித்து அதிகப்படியான மகசூல் எடுக்கிறது ஒரு வாய்ப்பு. ஏன்னா இது வந்து கோடை காலம். இந்த கோடை காலத்தில் பயிர் பண்ணும்போது நம்ம இளம் பயிரை நடணும். சீக்கிரம் இளம் பயிரை நட்டால் தான் நம்ம அதுக்கு உண்டான ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அடி உரம்ன்றது எப்பயும் போடாதீங்க. நடு நட்டு அதுக்கு மேலே மேல் உரங்கள் தான் நீங்கள் போடணும். சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடு நட்டு ஒரு பத்து நாள் அந்த ஸ்டேஜ், ஒரு எட்டுலேருந்து பத்து நாளுக்குள்ளே ஜிங்க் சல்பேட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பத்து கிலோ. இதனோட களைக்கொல்லி கவுன்சில் ஆக்டிவ் இது வந்து தொண்ணூறு கிராம் வரைக்கும் இருக்குது. ஆனால் நாற்பத்தஞ்சு கிராம் பயன்படுத்துங்க. ஏன் நாற்பத்தஞ்சு இருக்கிற கிராம் பயன்படுத்துங்கன்னா இந்த கோடைக்கு அது போதுமானது. ஏன்னா ம சூரிய ஒளியோட வெப்பமும் அதிகமாக இருக்கும், மண்ணோட சூடு அதிகமாக இருக்கும். அதனால் அதிகப்படியான நம்ம வந்து களைக்கொல்லியை நம்ம யூஸ் பண்ணால் செடிகளை வந்து சுட்டுடும். அதனால் நாற்பத்தஞ்சு கிராம்ன்றது போதுமானது அளவு. இந்த அளவுக்கு களைக்கொல்லியை பயன்படுத்திங்க. இதனோட ஒரு பதினஞ்சு கிலோ மணல். ஜிங்க் சல்பேட்டுன்றது எதுக்கு நான் கொடுக்கணும்னு சொல்கிறேன்னா, வேர் வளர்ச்சிக்கும் பயிர்கள் வந்து பச்சையம் காக்கிறதுக்கும் பயிர்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரோ மிகவும் இன்றியமையாது. நீங்கள் ஒரு டைம் பயன்படுத்தி பாருங்கள். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே பத்து கிலோ ஜிங்க் சல்பேட்டு, நாற்பத்தஞ்சு கிராம் கவுன்சில் ஆக்டிவ், இதனோட பதினஞ்சு கிலோ மணல், இதை கலந்து கொடுங்க. இது கலந்து ஒரு வாரத்திலே உங்கள் பயிர்கள் வந்து நல்லா பச்சையம் திரும்பும், நல்லா வந்து வேர் வளர்ச்சி வந்து நல்லா வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஏன்னா கோடையில் வந்து மண் வந்து இறுகிடும், உங்களுக்கு தெரியும். கோடையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இறுகி போயிட்டால் வேரால் வளர முடியாது. இதே நீங்கள் ஜிங்க் கொடுத்தீங்கன்னா மண் வந்து கொழகொழப்பு தன்மை கொடுக்கும், மண்ணை வந்து கொழகொழப்பு தன்மை எடுத்து கொடுக்கும். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேரோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் கண்டிப்பாக நீங்கள் கோடையில் வந்து நீங்கள் ஜிங்க் சல்பேட் கொடுத்தே தான் ஆகணும். இதை கொடுத்து பாருங்கள், அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். இது போட்டு ஒரு பத்து நாள் வரைக்கும் தண்ணீர் வந்து வயலில் வந்து சமமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம கவுன்சில் ஆகிட்டு களைக்கொல்லி போட்டோம் இல்லையா, அது அந்த தண்ணியில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி களைகள் முளைக்காமல் கட்டுக்குள்ளே வச்சுருக்கும். அதனால் இதை கண்டிப்பாக இந்த முறையை பயன்படுத்துங்க. அதே மாதிரி கோடைக்கால பயிர்ன்னும் போது தண்ணீரை வந்து நெல்லுக்கு அதிகமாக பிடிச்சி கட்டி வைக்காதீங்க, சீராக வைங்க. காரணம் என்னென்னா, நம்ம வைக்கிற தண்ணீர் வந்து சூரிய ஒளியினால் வெப்பம் அடைஞ்சி ஹீட்டு ஓவராக இருக்கும் தண்ணி. அதனால் தண்ணி கட்டுறீங்கன்னா தண்ணி கட்டி ஃபுல்லாக போடாதீங்க சம்பா மாதிரி. தண்ணீர் வைக்கணும்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் இழுக்கிற மாதிரி. ஏன்னா அடுத்த நீரை அப்புறம் நம்ம ஒரு வாரம் கழிச்சு கூட வச்சுக்கலாம். தண்ணீர் வந்து அடிக்கடி ஹீட் ஆகிட்டே இருந்ததுன்னா ஹீட் ஆகிடும் ஓவராக. அதனால் பயிர்கள் வந்து சுடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சீராக தண்ணி கட்டுங்க. இந்த முறையை பயன்படுத்தினாலும் நம்ம பயிர்கள் வந்து செழுமையாக வளரும். அதே மாதிரி முதல் உரம் முதல் உரம் வந்து சம்பாவுக்கு நம்ம சொல்லியிருப்போம், அந்த முறையை பயன்படுத்துங்க. குருவைக்கும் அதே முறையை பயன்படுத்தாதீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் முதல் உரமாக என்ன பயன்படுத்த போகிறோன்னா, நம்ம வந்து டிஏபி ஒரு மூட்டை, இதனோட யூரியா அரை மூட்டை, இதனோட வேம் பயன்படுத்தலாமா சார் அப்படின்னா வேம்லாம் பயன்படுத்த வேணாம். அதுமாரி ஏதாவது பூச்சி குருணையை பயன்படுத்தினா வேணாம். ஏன்னா இதெல்லாம் போட்டிங்கன்னா பயிர்கள் வந்து வளர்ச்சி ஆகாது. ஏன் வேம் போட்டால் வேம் போட வேணாம்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வேம் போட்டிங்கன்னா அது வந்து ஒரு பூஞ்சானம், உயிருள்ள பூஞ்சானம். அந்த பூஞ்சானம் பெருகி வயல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி வேர்களில் உட்காந்து அது செயல்படும். ஆனால் இப்போ வந்து வெப்பமான சூழ்நிலை, இப்போ நம்ம வேம் போட்டோன்னா அந்த பூஞ்சானம் வந்து அதனோட எப்படி சொல்கிறது, அது வந்து ஸ்ப்ரெட் ஆகி பரவாது. அது சீக்கிரமே அது வந்து என்ன பண்ணுன்னா இறந்துடும் அந்த பூஞ்சானம். ஏன்னா அந்த ஹீட்டை தாங்க முடியாமல் அது குளிர்ச்சியான நேரத்துக்கு தான் அது வந்து செயல் தரும். இப்போ ஹீட்டு வந்து அதிகமாக இருக்கனால அதை பயன்படுத்தினாலும் பயன் இருக்காது. சும்மா ஒரு ஒரு வாரம் இருக்கும், அப்புறம் ஹீட்டுனால அது நம்ம வேம் பண்ணுறதுனால எந்த ஒரு பயனும் இருக்காது. அதனால் வேம் வேணாம். அதேமாரி இந்த பூச்சி குருணைகள்லாம் வேணாம். பூச்சிகள் வந்து அடிச்சுக்கலாம் மருந்து. ஏன்னா இப்போ என்ன சொல்கிறதுனா வெப்பமான நாள், அதனால் அவ்வளோ சீக்கிரம் பூச்சிகளோட தாக்கம் வந்து ஏற்படாது. அதனால் ஒரு ஐம்பது கிலோ டிஏபி, இதனோட ஒரு அரை அரை மூட்டை யூரியா, இதனோட சல்பர் நைன்ட்டி அப்படின்னு கிடைக்கும். இது வந்து ஒரு மூணு கிலோ. இது எது கொடுக்குறோன்னா இது வேர் வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். அதேமாரி இந்த பச்சையம் பிடிக்கும்ல, பாசி பாசி பிடிக்காம அந்த பாசியை பிடிக்காம பார்த்துக்கும் வயலில். பாசி பிடிக்காம இருந்தாங்கன்னா மண்ணுக்கு வந்து நல்ல ஒரு காற்றோட்டம் கிடைக்கும். அப்போ வேரோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். அதனால் இந்த சல்பர் வந்து ஒரு மூணு கிலோ, நான் சொல்கிறது ஒரு ஏக்கர் அளவு. இதை பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்தி பாருங்கள். வயல் வந்து நல்லா பச்சை பிடிச்சி பயிர்கள் வந்து நல்லா வளரும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ குறுவைக்கு வந்து முதல் இதுதான் சொல்லியிருக்கேன். அடுத்து அடுத்தது உங்களுக்கு என்ன பிரச்சனை, முதல் மருந்து என்ன அடிக்கணும், ரெண்டாம் உரம் என்ன போடணும், அதுமாரி தூர்கள் க அதிக வழி கட்ட என்னென்ன மருந்து போடணும், உரங்கள் போடணுன்றது நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.